கிளர்ச்சியோடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வணிகர்களுக்கு எதிரான வரி கொடுமைகளுக்கு எதிராக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் கண்டன ஆர்வத்தோடைய தலைவர் எழுச்சிமிகு தென்பாண்டியின் போர் முரசு மாவட்ட தலைவர் அன்புக்குரிய செல்வகுமார் அவர்களே, மற்றும் செவிடன் காதிய ஊதிய சங்காக மத்திய மாநில அரசுகள் இருக்கும் என்று சொன்னார். அவர்களை வேடிக்கை வாட்டி சுரண்டி கொண்டிருக்கிற கூட்டம் அல்ல இந்த வணிகர் கூட்டம். அவர்களுடைய வாளை அறுத்து இந்த நாட்டால நீங்கள் தகுதி இல்லை, ஓடிப்போ என்று சொல்கிற உரக்க குரல் கொடுக்கிற கூட்டம் தான் வணிக கூட்டம். மறந்து விடாதீர்கள். வாக்களிப்பவன் நான், வரி செலுத்துபவன் நான். எங்கள் மீது வரி கொடுமைகள் தொடர்ந்து பயன்படுத்தப்படுமானால் தூக்கி எறியப்படுவீர்கள் என்பதற்காகத்தான் தமிழகம் முழுவதும் இன்றைக்கு உண்ணாவிரத போராட்டத்திலே வணிகர் கூட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் நடத்திக் கொண்டிருக்கிறது. குலேபகாவலி என்ற ஒரு படத்திலே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சொல்வார்கள், அந்த வரி இந்த வரி, சம்சாரி வரி, சம்சாரி குழந்தை வரி, இப்படி ஒவ்வொரு வரியா போட்டு கொடுமைப்படுத்துவாங்க. நின்ற வரி, உட்கார்ந்த வரி, திண்ணையில் உட்கார்ந்த வரி, வரி கொடுமை இருக்க யார் நாட்டிலே? இன்றைக்கு முண்டாசு கவிஞன் பாரதி பிறந்த நாள். அந்நிய